Ravana இன் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். அப்போது Ravana தன்னுடைய குலகுருவான சுக்கராச்சாரியாரை சந்தித்து யாராலும் வெல்ல முடியாத அழகும் அறிவும் கொண்ட மகன் தனக்கு பிறக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு குரு கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தை எல்லா சிறப்புகளை கொண்டதாக இருக்கும் என்றார். உடனே Ravana Navagraha ங்களை சிறைபிடித்து ஒரே சிறையில் அடைத்தான். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் அனைவரும் ஒரே அறையில் இருப்பதால் நடக்கப் போகும் இன்னல்களை எண்ணி கவலை கொண்டனர். அதே நேரத்தில் மண்டோதரியும் குழந்தை பிறக்க முடியாமல் பெரும் தவிப்பில் இருந்தாள். இதை கேட்ட Navagraha ங்கள் அவர்களால் தான் Ravana இன் மனைவிக்கு குழந்தை பிறப்பதில் தாமதமாகிறதோ என்று எண்ணி ஒருவித அச்சத்துடன் குருவிடம் யோசனை கேட்டனர். இதிலிருந்து விடுபட உங்கள் 9 பேரை தவிர நல்ல செயல் செய்ய இன்னொருவரை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய நேரமாக மாற்றி கொடுத்தால் நன்மை உண்டாகும். அதோடு மண்டோதரிக்கும் சுகப்பிரசவமாகும், நீங்களும் விடுதலையாகலாம் என்றார். அதன்படி saneswaran தன்னுடைய சக்தியினால் தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்க செய்தார். அப்பொழுது பிறந்த மகன்தான் இந்த குளிகன். குளிகன் பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்த குளிகன் Navagraha ங்களால் பாராட்டப்பட்டார். அவன் பிறந்த அந்த நேரத்தை குளிகை நேரம் என்று தினமும் பகலிலும் இரவிலும் 1 மணி நேரம் கொடுக்கப்பட்டது. அந்த நேரம் காரிய விருத்தி நேரம்.